Kannan அவர்களுடைய படத்திறப்பு நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு மிகப்பெரிய ஆளுமைகள் எல்லாம் வந்திருக்கீங்க. உங்கள் ஒவ்வொருவரையும் நான் மேடைக்கு அழைக்கணும். ஏன்னா நீங்கள் எல்லாருமே அப்பாவோட அவ்வளோ நெருங்கி பழகினவங்க. நான் ரொம்ப நேரம் வரவேற்புரை சொல்ல போகிறதில்ல. ஏன்னா நான் வரவேற்புரையில் கூப்பிட்டேன்னா எவ்வளவு முக்கியமானவர்கள்லாம் என் முன்னாடி இருக்கீங்கன்னு நான் பார்க்குறேன். ஒவ்வொருத்தரையும் பெயர் சொல்லி நான் அழைக்க வேண்டியிருக்கும். ஒரே ஒரு கருத்தை நான் சொல்லணும். நாங்கள் ரொம்ப அப்பாவோட ரொம்ப மனதாலையும் உள்ளத்தாலையும் ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருந்தோம். ஒரு எங்கள் குடும்பத்தோட பலமே அதுதான், அந்த இதயத்தின் நெருக்கம். அப்போ அவருடைய இழப்பு எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை கொடுத்தது. அதுலேருந்து மீண்டு வரவே இல்லை. இப்படி ஒரு விழாவும் ஒரு படத்திறப்பு நிகழ்ச்சியும் நினைவேந்தல் நிகழ்ச்சியும் நடக்கும் அப்படின்னு நாங்கள் கூட யோசிக்கல. நேற்று தான் அமாவாசையோடைய அமாவாசை அவருடைய 30ஆம் நாள் கடமைகள்லாம் நான் செஞ்சேன். ஸோ இப்படி அடுத்த நாளே இது நடக்குங்கிறதில்ல. ஆனால் என்னை வழிகாட்டி என்னை வழி நடத்தி கொண்டிருக்கும் தலைவர் annamalai அவர்கள் என்னென்னா, அப்பாவுக்கு படத்திறப்பு செய்யலையா, நான் வர்றேன் செய்யலான்னாரு. அவர் வீட்டில் தான் செய்யணும்னு நினச்சி சொல்லியிருப்பாங்க. ஆனால் அது அப்படியே எண்ணம் விரிவடைஞ்சு இன்றைக்கி இந்த ஒரு அரங்கத்தில் உங்கள் அனைவர் முன்னிலையும் நடக்கணும்னு அது இறை சித்தம் இருக்குது. அதனால் இவ்வளோ வந்திருக்கு. இதை கடைசி நிமிஷத்தில் நான் கேட்டு எல்லாரும் வந்திருக்கிறாங்க. இன்னும் ஒருத்தரும் சொல்லணும்னா தலைவர் annamalai அவர்கள் இப்போ வந்து கொண்டே இருக்கிறார் வழியில். அவங்க மேல்மருவத்தூர் தாண்டி இன்றைக்கி ஒரு அவங்களுக்கு பாத யாத்திரை இருக்குது. இங்கேருந்து போகிறதுக்கே 2 மணி நேரம் மேலாகும். பட் இருந்தாலும் இது ரொம்ப முக்கியம் அப்படின்றதுனால இதை முடிச்சுட்டு தான் போக போகிறாங்க. 10 மணிக்கு தொடங்க வேண்டிய பாத யாத்திரை 12 மணிக்கு மேலே நடக்குது. அதனால் வந்து கொண்டே இருக்கும் தலைவர் அவர்களையும், அதே மாதிரி ஏசிஎஸ் ஐயா எங்கள் குடும்பத்தில் ஒருத்தங்க, அவங்க எல்லா நிகழ்ச்சியிலையும் அவங்க இல்லாமல் எதுவும் நடக்காது, அவங்களையும் அன்புடன் வரவேற்கிறேன். முக்கியமாக நான் சொல்லணுன்னா பாரிவேந்தர் ஐயா, SRM பல்கலைக்கழகத்தின் அவங்க பாராளுமன்ற உறுப்பினர். இன்றைக்கு பாராளுமன்றத்தின் இந்த ஆட்சிக்கான காலகட்டத்திற்கான கடைசி கூட்டம் நடக்குது. அவங்க கண்டிப்பாக அங்கே இருக்க வேண்டிய ஒரு கட்டாயமே அவங்களுக்கு இருக்கும், கடைசி நாள் பாராளுமன்றத்தின். ஆனால் இருந்தாலும் அவங்க எங்கள் குடும்பத்து மேலேயும் தந்தையார் மேலேயும் இருக்கிற அன்பின் காரணமாக அந்த கடைசி நாள் கூட்டத்தை கூட தவிர்த்து விட்டு இங்கே வந்திருக்காங்கன்னா என்னால் சிலிர்த்து போகிறேன். அவங்களுக்கெல்லாம் நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். வள்ளிநாயகம் ஐயா எங்கள் தாத்தா மறைந்த பின் எங்கள் அம்மாவோடவே கூட துணையாக நிற்கிறவங்க, அவர்களுக்கும் என்னுடைய அன்பும் வரவேற்பும். அதே மாதிரி நான் முக்கியமாக சொல்லணுன்னா, இங்கே வந்திருக்கிறதுல உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப அறிமுகம் இல்லாத ஒரு நபர். அவரை ஃபோட்டோலேயோ பத்திரிகையிலையோ you cannot see him anywhere in any press media his photo. ரொம்ப சைலண்டாக is doing lot of revolution. I treat him as my own brother, Mr. Vikas Arya. He is the secretary from DAV Schools. கோபாலபுரமில் இருக்க ஒரு புகழ்பெற்ற பள்ளியோட தாளாளர். அவங்க வந்திருக்காங்க, அவர்களையும் வரவேற்கிறேன். And I must also Invite VG சந்தோஷம் ஐயா அவர்கள். எனக்கு தெரிஞ்சு எங்கள் குடும்பத்தில் நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது பார்த்த, வியந்து பார்த்த முதல் நபர் அவர். சென்னைக்கு வந்தப்போ தாத்தா வந்து சைதாப்பேட்டையில் அவங்க வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு போனாங்க. பெரிய அண்ணாச்சியும் அண்ணாச்சியும் நான் அன்றைக்கி தான் பார்த்தேன். அன்னையிலேருந்து எங்கள் வீட்டில் ஒருத்தராக எங்களுக்கு வழிகாட்டியாக எங்கள் அப்பா அம்மாவோட இன்னும் 80 திருமணம் விஜிபியில் தான் மிகச்சிறப்பாக நடந்தது. அதனால் அண்ணாச்சி எங்களுக்கு எல்லா விதத்துலேயும் உதவி செஞ்சுட்டே இருக்காங்க. அதனால் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. அதே மாதிரி நான் முன்னரே தெரிவித்தேன், எங்கள் வீட்டில் வந்து எப்போவுமே எங்கள் வீட்டில் வந்து குடும்பத்தில் ஒருத்தராக இருக்கிற ஏசிஎஸ் ஐயா பற்றி நான் சொன்னேன். அவங்க வந்து எந்த ஒரு நிகழ்ச்சியும் எங்கள் அம்மா வந்து அவங்கள கலந்துக்காமல் எதுவும் நடக்காது. அதனால் நான் வந்து இன்றைக்கி ஒரு கட்சி சார்பாக நான் வந்து என்னுடைய வளர்ச்சி இருக்குன்னா அவர் ஒரு மிக முக்கியமான காரணம். என்னுடைய அரசியல் வழிகாட்டி திரு ஏசி சண்முகம் ஐயா அவர்களை வணங்கி வரவேற்கிறேன். லாஸ்ட் டு சே வந்து நான் வந்து ராஜ்குமார் சொல்லணும். ராஜ்குமார் பற்றி ஒன்றுமே சொல்ல விரும்பலை. நான் தான் அவர், அவர் தான் நான், அப்படி தான் நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கோம். அந்த மாதிரி எங்கள் அம்மாவுக்கு இன்னொரு மகனாக, எனக்கு இன்னொரு குளோனிங்கில் எனக்கு இருக்க இன்னொரு ஸ்ரீகாந்த் தான் நான் பார்க்குறேன் அவர். அந்த அளவுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் நெருக்கமாக இருக்கிறோம். அவருடைய வளர்ச்சியில் நானும் என் வளர்ச்சியில் அவரும் அக்கறை காட்டுறாங்க. அனைவரையும் நான் வரவேற்கிறேன். ரொம்ப முக்கியமாக இந்த விஷயத்தில் நான் சொல்லணும்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து நான் வந்து ரொம்ப வணங்கி வர வைக்கிறேன். ஏன்னா காதல்ங்கிறது வந்து இளமையில் வர்றதில்லை, முதுமையில் வரும்னு நான் பார்த்தேன். ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக எங்கள் அப்பாவை நல்லா பார்த்துட்டாங்க. ஸோ அம்மாவையும் வணங்கி வரவேற்கிறேன். வந்து கொண்டே இருக்கிறாங்க தலைவர். உங்கள் அனைவருக்கும் அன்பும் வரவேற்பும். இந்த காலை நேரத்தில் வந்திருக்கவங்க ஒவ்வொருவரையும் வரவேற்கிறேன். நன்றி. இதில் வந்து இலக்கிய பெருமக்கள் பல்வேறு அமைப்புகள்லேருந்து வந்திருக்கீங்க. எல்லாருக்கும் என்னுடைய அன்பும் வரவேற்பும். இன்னும் எங்கள் அப்பாவுடைய நினைவுகளை எல்லாம் பகிர்ந்து கொள்ள தலைவர் அவர்கள் வந்தோடனே படத்திறப்பும் இதுவும் நம்ம செய்கிறோம். அது வரைக்கும் அம்மா வந்து கூப்பிட்டு ஒரு சில வரிகள் அவங்க வந்து அப்பாவை பற்றி பேசணுங்கிறது she can open up, அதனால் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். ரொம்ப மறுத்தாங்க, இருந்தாலும் அவங்க அதை ஏற்றுட்டு வந்திருக்காங்க. நீதி அரசர் திரு ஜெகதீசன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களையும் நான் வந்து அன்புடன் வரவேற்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு என்னுடைய அன்பு கணவர் திரு கண்ணன் அவர்களின் படத்திறப்பு நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் என் இரு கரம் கூப்பி வணங்கி வரவேற்கிறேன். இன்றைக்கு என் கணவர் மறைந்து 30வது நாள்.
இன்று இங்கே படத்தை திறந்து வைக்க இருக்கிறார்கள். இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்கும் என்று நான் நினைக்கவே இல்லை. எதையுமே நினைத்து பார்த்து நடப்பதில்லை. அது என்னவோ என் கணவரை பொறுத்தவரை தானாக எல்லாம் நடந்து கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் என்னை சுற்றி அத்தனை நல்ல உள்ளங்களும் அன்பு உறவுகளும் என்னை சுற்றி இருக்கின்றன. ஆதலால் என்னுடைய துக்கத்தில் பங்கு கொண்டு அவர்களாகவே முன்னின்று செய்கிறார்கள். அப்படித்தான் ஆரம்பித்தது இந்த படத்திறப்பு கூட. 11ஆம் நாள் காரியத்தை வீட்டோடு செய்துவிட்டோம் என்று நினைத்தேன். ஆனால் திரு annamalai அவர்கள் தானாகவே முன்வந்து அழைத்து இல கணேசன் அவர்கள் விசாரித்தார்கள். ஏன் அவர்களுக்கு ஒரு படத்திறப்பு விழா நடத்தக்கூடாது என்று கேட்டார்கள். அதை சின்ன அளவில் ஆரம்பித்து வீட்டிலே வைக்கலாம் என்று இன்றைக்கு மண்டபத்திலே இவ்வளவு பெரிய அளவிலே நடப்பதற்கு காரணம் திரு annamalai அவர்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. என் கணவர் படத்திறப்பு இன்றைக்கு நடக்குது. ஆனால் அவர் மறைஞ்சதாக எனக்கு மனசில் தோணலை. என்றைக்குமே அவர் என்னுடைய உள்ளத்தில் இருக்கிறார். ஏனென்றால் எங்களுடைய வாழ்க்கை அப்படிப்பட்டது. இந்த மே 6ஆம் தேதி வந்தால் எங்களுக்கு கல்யாணம் ஆகி 60 ஆண்டுகள் ஆகிறது. 60 ஆண்டுகள் அவர் நினச்சதை நான் செஞ்சிருக்கேன், நான் நினச்சதை அவர் செஞ்சிருக்கார். முத்தமிழ் காவலர் கியாப்பை விஸ்வநாத மகளாக பிறந்த நான் தமிழ்னா வெறி, தமிழ்னா உயிர். அந்த காலத்தில் 9 வயதில் ஆகாஷ்வாணி போராட்டம் நடந்த காலத்தில் அவர் hindi எழுத்த தார் கொண்டு அழிக்க எங்கள் அப்பா போவே இல்லை. அவரை கைது செய்து காரில் ஏற்றையில் நானும் எங்கள் அப்பாவோட ஜெயிலுக்கு போவேன்னு அழுத ஆள் நான். அப்போ முன்னால் அகில இந்திய வானொலி நிலையத்து முன்னால் நின்று கோஷம் போட்டவன் நான். அப்படிப்பட்ட ஒரு தமிழ் உணர்வு உள்ளவளுக்கு மணமகன் வந்து தமிழே தெரியாமல் hindi, சமஸ்கிருதம், வடமொழி, ஆங்கிலம் எல்லாத்துலேயும் MA பட்டம் பெற்ற வங்காளத்தில் கல்கத்தாவில் வளர்ந்த வங்காளமும் குஜராத்து, மராட்டி, பஞ்சாபி எல்லா மொழிகளும் தெரிஞ்ச ஒரு பன்மொழி அறிஞர். அவர் தமிழ்நாட்டில் பிறந்து எங்கள் உறவினர் தான். தினத்தந்தியில் எழுதியிருந்தாங்க.
முத்தமிழ் காவலர் விஸ்வநாத மகள் கலப்பு திருமணம், வடமொழிக்காரரை திருமணம் பண்ணிக்கிட்டார். ஆனால் அது உண்மை இல்லை. அவர் எங்களுக்கு தஞ்சாவூரில் பிறந்தவர், குடும்பத்தில் உறவு உள்ளவர். ஆனால் அவங்க தாய் 2 வயதில் இறந்தவாசி. அவர் தந்தை வந்து மறுமணம் செய்யாமல் 5 குழந்தைகளையும் கொண்டு போய் குருக்ஷேத்ரா காங்கடி யூனிவர்சிட்டிங்கிற ஒரு குருகுலத்தில் கொண்டு போய் விட்டுட்டாங்க. அங்கே அவர் குழந்தையிலேருந்து 16 ஆண்டுகள் வரைக்கும் வடமொழியிலேயே படித்து வளர்ந்ததுனால அதில் பாண்டித்யமானார். தமிழ் பேசுவார், ஆனால் தமிழ் இலக்கியங்களுக்கு தெரியாது. என்னுடைய திருமணத்தின் போது நான் ரொம்ப வருத்தப்பட்டு அழுதி என் தந்தையிடம் கேட்டேன், எனக்கு ஏன் இப்படி ஒரு திருமணம் நடத்தி வச்சிங்க அப்படின்னு. அப்போ எங்கள் அப்பா சொன்ன ஒரு வார்த்தை, இந்திய திருநாட்டின் தேசிய மொழிகள் அப்போ 18 இருந்தது, இப்போ 22 23. அப்போ சொன்னார், இந்த தேசிய அத்தனை மேலேயும் நமக்கு வெறுப்பு இல்லைம்மா, நம்ம இந்திய மொழியை வெறுக்கலை, ஆனால் அந்த மொழி நம்முடைய இன்னொரு தமிழ் தாய்மொழி மேலே உட்கார்ந்து ஆட்சி செய்து அதை அழிக்கும்னு சொல்கிறப்ப தான் நம்ம போராட்டம் நடத்துகிறோம். எல்லா மொழியும் நமக்கு தான், எந்த மொழி மேலேயும் அவருக்கு வெறுப்பு கிடையாது. இதை தெளிவாக எனக்கு விளக்கி சொன்னார். இன்னொன்று சொன்னார், நீ ஏம்மா அதை வந்து மைனஸாக நினைக்கிற, அதை ப்ளஸ்ஸாக மாற்று. எங்கள் அப்பா வாயிலேருந்து ஆங்கிலமே வராது, அன்றைக்கி அந்த ஒரு வார்த்தை சொன்னார், நீ ஏன் அதை மைனஸாக நினைக்கிற, ப்ளஸ்ஸாக மாற்று அப்படின்னா. அது எப்படிங்க பாருங்க, அவர் பன்மொழி அறிஞர்மா, பல மொழி தெரிஞ்ச வல்லுநர். நீ தமிழ் மொழியில் என்ன இருக்குங்கிறத அவருக்கு எடுத்து சொல்லி அதை வடமொழியில் இருக்கிறவங்களுக்கு என் தாய் சிறந்தவள், என் மொழி சிறந்தது அப்படின்னு குண்டு சட்டியில் குதிரை ஓட்டுற மாதிரி நமக்குள்ளே சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய அதை உலகமெங்கும் அவர் போய் பரப்பட்டோம். வடநாட்டில் நம்ம தாய்மொழி தமிழின் சிறப்பு அவங்களுக்கு கொண்டு போய் கொடு, இதையே நீ செய்யக்கூடாது, ப்ளஸ்ஸை மைனஸாக மாற்று. அதே மாதிரி வடமொழியில் இருக்கிற இலக்கியங்களை கொண்டு வந்து தமிழ் மொழியில் கொடுன்னாரு. அன்னைக்கு நான் என் கணவரோட சேர்ந்து இந்த தமிழ் மொழி அகாடமியை ஆரம்பித்தேன். எனக்கு 65லேருந்து 73லேருந்து அவர் இதை பாடுபட்டார். பாரத் நிகேதன் அப்படிங்கிற ஒரு பள்ளிக்கூடத்தை ஆரம்பித்து அதில் தமிழ், hindi, ஆங்கிலம் சொல்லி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் hindi டீச்சிங் ஸ்கீமில் இருப்பையிலையும் அந்த மாதிரி எல்லா மொழியும் ஒன்றுன்னு சொன்னார். தமிழ்நாட்டில் hindi மொழிக்கு எதிர்ப்பு இருக்கும்போது கூட என் தந்தை வந்து கடைசி காலத்தில் மருமகன் இவ்வளவு செய்கிறாரு, கலைஞருடைய குறளோவியம் எப்படி மொழிபெயர்த்தோம் அவர்கிட்ட போய் கேட்டோம். முதல் முதல் மொழிபெயர்ப்பே கலைஞர் குறளோவியம்தான். அப்போ போய் கேட்டப்ப, ஐயையோ குறளோவியம் ஹிந்தியிலையா, நான் எழுதுனதையா, தமிழ்நாட்டில் எதிர்ப்பு இருக்கும். அப்போ சொன்னாங்க, ஏன்பா திருக்குறள் 2000 ஆண்டுக்கு முன்ன தமிழ்நாட்டுக்குள்ள உலகத்துக்கே பொதுமறை, அந்த மொழியில் இருக்கிறது மற்ற மொழிக்காரங்களுக்கு தெரிஞ்சது, உங்களுக்கு சிறப்பாக தாழ்வானார் இல்லை சிறப்பு தான், அப்போ செய்யட்டும்னாரு. உடனே அனுமதி கொடுத்தாங்க, அதை செஞ்சாங்க. அன்றையிலேருந்து 25 நூல்கள் அவர் எழுதினது, நிறைய நூல்கள். பிபி சிங் வந்து இந்திய பிரதமராக இருந்தப்ப அவர் ஏக் டுக்குடா ஏக் தர்த்தி அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கவிதை நூல் எழுதியிருந்தார். அதை ஐயா கி வீரமணி அவர்கள் எங்கிட்ட கொண்டு வந்து கொடுத்து இதை விபி சிங் அவர்கள் வந்து தமிழில் மொழிபெயர்க்க சொல்லியிருக்கார். பரவாயில்லையே, கி வீரமணி ஐயாலாம் இந்திய எதிர்ப்பாளர், அவரே வந்து கொண்டு வந்து கொடுத்து செய்ய சொல்கிறாரு, ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி அத்தான் உடனே அதை ஒரு துளி ஆகாயம் ஒரு துளி பூமிங்கிற பேரில் அதை மொழிபெயர்த்தார். அதே மாதிரி அத்தனை தமிழறிஞர்கள், கோவி மணிசேகரன் ஐயாவோடது, ஐயா வாசே குழந்தைசாமியோட வாழும் வள்ளுவம், இந்த மாதிரி நிறைய தமிழறிஞர்கள் நூல், இலக்கியம், கதை, சிறுகதை அளவே இல்லை. எல்லாத்த விட அவருடைய பற்று பாசம் எல்லாம் எழுத்தில் இருந்தால் கூட அவருடைய நெருங்கிய நண்பர்கள் எல்லாம் டெல்லியில் தான் இருந்தாங்க. அதனால் அடிக்கடி மாதம் ஒரு தடவை மற்றவர்கள்லாம் விசாரிப்பாங்க, நீங்கள் எப்போ டெல்லியிலேருந்து வந்தீங்கன்னு தான் கேட்பாங்களே தவிர அவர் தமிழ்நாட்டில் இருக்கவே மாட்டார். இருந்த வரைக்கும் மாதம் ஒரு தடவை டெல்லியில் தான் இருப்பார். இப்படி என்னை டெல்லிக்கு மொத மொத அழைச்சிட்டு போனது எங்கே தெரியுமா? ஜன்சங்கில் இருந்த ஜனா கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இருந்தார். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பாராளுமன்ற உறுப்பினராக வந்தார். அவர் வீட்டுக்கு தான். எனக்கு அப்போ இதெல்லாம் அவ்வளோ தெரியாது, ஏன்னா பழக்கம் இல்லை, தமிழ்நாட்டிலேருந்து வடநாட்டு பக்கம் போனதில்லை. அவருடைய எளிமை இதெல்லாம் பார்த்த உடனே அப்போது இருந்தே அவர் அந்த ஜன்சங்லேருந்து அந்த அதன் பிறகு வந்த அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த கொள்கை படிப்பில் நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்காரு, நிறைய பத்திரிகைகள் எழுதியிருக்காரு. அப்படி அவருடைய தாக்கம் தான் என் பிள்ளைகள் எல்லாம் ஆங்கிலத்தில் பேசி இன்றைக்கு என் மகன் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்தான்னு சொன்னால் அது காரணம் என்னுடைய கணவர் தான். அவர் தந்தை ஹிந்தியில் பேசி ஹிந்தியில் சொல்லி அவர் வடமொழியில் இருந்தார். அந்த அளவுக்கு அந்த கொள்கை மாறுச்சுன்னா அதுக்கு உறுதுணையாக அமைஞ்சது என்னுடைய தம்பி ஏசி சண்முகம் அவர்கள். எனக்கு ஒரு குறையும் இல்லைங்க. என்னன்னா என் கணவர் என்னோட இருந்தப்ப தமிழ்மொழி அகாடமின்னு ஆரம்பித்து அவர் என்னென்ன நினச்சாரோ அத்தனையும் நாங்கள் செஞ்சோம். என்னென்ன தமிழ்நாட்டுக்கு எங்களுடைய மனதாலும் உடலாலும் மொழியாலும் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சோம். தேசிய மொழிகள் மாநாடு, அப்புறம் திருவள்ளுவர் மாநாடு, தேசிய திருவள்ளுவர் மாநாடு, hindi தமிழ் ஒருங்கிணைப்பு மாநாடு, பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 16 மாநாடுகளுக்கு மேலே இந்த தமிழ் மொழி அகாடமியில் ஒன்றொன்றும் 5 நட்சத்திர ஹோட்டலில் தான் நடத்தினார். அதுக்காக அவர் ரொம்ப உழைச்சார், பாடுபட்டார். காலம்புற அவருக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. எழுதணும், பேசணும், தன்னுடைய மொழி அங்கே தாய்மொழி தமிழை கொண்டு சேர்க்கணும், வடமொழி இங்கே வரணும். கடைசியாக அவர் எழுதின நூல் திருக்கோயில்கள் வரலாறு. தமிழகத்தில் உள்ள திருக்கோயில்களை பற்றி 300 கோயில்களை தேர்ந்தெடுத்து நேரடியாக தமிழக அரசினுடைய இந்து சமய அறநிலைத்துறை ஆணையம் அவங்ககிட்டேருந்து வாங்கி அந்த ஒப்புதலோடு போய் நிறைய பண்ணி அந்த புகைப்படங்கள் எல்லாம் போய் எடுத்து கிட்டத்தட்ட 12 லட்சம் ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி மிகச்சிறந்த முறையில் எழுதினார். அதுக்கு நம்ம modi ஐயா முன்னுரை கொடுத்தாங்க. modi முன்னுரை வாங்கி அந்த புக்கை வெளியிட்டார். என்ன தெரியுங்களா, இது இவ்வளவு நேரம் பேசினது சிறப்பு இல்லை. இத்தனை நூல்களுக்கும் இத்தனை மொழிபெயர்களுக்கும் யாரிடமும் ஒரு பைசா கூட அவர் வாங்கினது கிடையாது. எங்கள் சொந்த பணத்தை போட்டு தான் இவ்வளவும் செஞ்சார். இது எந்த கடையிலையும் எந்த இதுலையும் விற்பனைக்கே வந்தது கிடையாது. எல்லாருக்கும் இலவசமாக தான் போகிற இடத்துல எல்லாம் கொடுப்பாரு. கல்லூரியில் கொடுப்பாரு, பள்ளிகளில் கொடுப்பாரு, கூட்டங்களில் கொடுப்பாரு. இதற்கு நிறைய நல்ல அன்பு உள்ளங்கள், என் தம்பி மாதிரி இருக்கவங்க, அத்தான் இவ்வளவு பெரிய பணி செய்கிறாரே, நாங்கள் இருக்கிறோம் உங்களுக்கு உறுதுணையாக என்று எங்கள் தம்பி ஏசிஎஸ் போல உள்ளவங்கெல்லாம் எங்களுக்கு கூட நின்னாங்க. அதை என் வாழ்நாளில் நான் மறக்கவே மாட்டேன். அத்தான் உயிரோடு இருக்கும்போதும் சரி, இன்றைக்கும் சரி, என்றைக்கும் சரி, என்ன எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடக்க இருப்பாங்க. இன்னொன்று என்ன சொல்லணும்னு நினச்சேன்னா, இந்த மொழி எங்கள் அப்பா சொல்லும்போது சாகும்போது ஒன்றே ஒன்று சொல்லிட்டு செத்தாருங்க. அது இந்த கூட்டத்தில் நான் சொல்லணும். ஏன்னா இந்த கூட்டம் நடக்கும்போது ஒரு நினைவேந்தல் நிகழ்ச்சியை கூட அரசியலாக்குனாங்க. அது எனக்கு ரொம்ப வருத்தம். நேற்று வரைக்கும் நான் எங்கள் அப்பா சொன்னது நினைவுக்கு வந்தது. நாட்டில் யாரும் எந்த நல்ல காரியமும் செய்ய மாட்டாங்க, ஆனால் செய்யும்போது அதுக்கு தீர்வு சொல்ல மாட்டாங்க. அதில் உள்ள குற்றம் குறைகளை மட்டும் பெரிதாக பூத கண்ணாடி போட்டு காமிப்பாங்க. இதை வந்து இந்த அரசியல் நோக்கத்தோடு ஆக்கி மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் எல்லாருக்கும் நான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில் ஒன்றே ஒன்று, பத்திரிகை அன்பர்கள்லாம் வந்திருப்பீங்க. 1994 டிசம்பர் 19 என் தந்தை முத்தமிழ் காவலர் இறக்கும்போது சொல்லி சென்ற ஒரு செய்தியை இன்னைக்கு நான் கண்டிப்பாக இங்கே பதிவு பண்ணினாதான் என் கண்ணன் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையும். அது என்னன்னா, தமிழ், hindi, ஆங்கிலம் இந்த 3 மொழிகளையும் தமிழ்நாட்டில் நீங்கள் என்னைக்கு மாணவர்கள் மத்தியில் பாடத்திட்டத்தில் இடம்பெறுதோ அன்றைக்கு தான் இந்த நாடு உருப்படும். திராவிட கட்சிகள், இன்றைக்கு திராவிட கட்சிகள் என்று சொல்லி கொண்டிருக்கிற கட்சிகள் இரண்டும் மாறி மாறி 50 ஆண்டு காலம் ஆகி தமிழை ஆட்சி மொழியாகவோ பயிற்சி மொழியாகவோ அவர்களால் கொண்டு வர முடியவில்லை. வடக்கு மொழியாக மட்டும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் முதல் மொழி தமிழ் மொழி, பயிற்று மொழி. இரண்டாவது மொழி ஆங்கில மொழி, தொடர்பு மொழி. மூன்றாவது மொழி அவரவர்கள் விரும்பும் மொழி, அது எந்த மொழியாகவும் இருக்கலாம், அவரவர்கள் தாய்மொழி. மூன்றாவது மொழி அவரவர் தாய்மொழி அல்லது அவர்கள் விரும்பும் மொழி. இதில் எங்கே கஷ்டம்? இதை அவர் ஒரு அறிக்கையாக விட்டு, அவர் மரண தருவாயில் விட்ட கடைசி அறிக்கை இது. நான் 60 ஆண்டு காலம் இந்த தமிழ் ஆட்சி மொழியாகும் பயிற்சி மொழியாகும்னு காத்திருந்தேன். திராவிட இயக்கங்கள்லாம் மாறி மாறி ஆட்சி பண்ணி ஒன்றும் வரல. நான் சொல்லும் இந்த மும்மொழி திட்டத்தை கையாண்டால்தான் இது ஆகும். கண்டிப்பாக தமிழ் கட்டாயமாகும். கட்டாயம் எல்லாரும் தமிழ் படிப்பாங்க. தமிழ் ஆட்சி மொழி, பயிற்சி மொழி, நீதிமன்ற மொழி, வழக்காடு மொழி எல்லாம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இறந்தார். இதைத்தான் இன்றைக்கு நம்ம பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு கொள்கையாகவும் தேசிய பாடத்திட்டத்தில் ஒரு பள்ளியிலையும் கொண்டு வந்திருக்காங்க. இதை நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே நுழைய விடலை. தமிழக மக்கள், என்னுடைய கணவர் இதுக்காக தான் காலம் பூரா பாடுபட்டாருங்கிற ஒரு நல்ல செய்தியை சொல்லி இதில் இருக்கிற நல்லதை புரிஞ்சுக்கிட்டு மக்கள் இதை கடைப்பிடிக்கணுங்கிறத இன்றைக்கு என் கணவருக்கு ஆத்மா சாந்தி அடைய அவர் வாயில இந்த செய்தியை நான் சொல்கிறேன். இதுதான் அவருடைய குறிக்கோளாக இருந்தது. அது தவிர எங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ சுவையான நிகழ்ச்சிகள்லாம் நடந்திருந்தது. எனக்கு பேசுறதுக்கே முடியல. அந்த அளவுக்கு அவர்கள் எல்லா நிகழ்ச்சியுமே ஒரு மொழி தெரியாமல் அவருக்கு எப்படின்னா தண்ணின்னு கேட்க தெரியாது, செய்ய காமிப்பார். போதும்னு சொல்ல தெரியாது, பஸ்ஸு பஸ்ஸுன்னுவார். அப்படி இருக்கிற காலத்திலேயே நாங்கள் புரிஞ்சுக்கிட்டு நடந்திருக்கோம். இன்றைக்கு எத்தனை குடும்பங்களில் எத்தனை காரணத்துக்காக குடும்ப நல கோர்ட்டில் விவாகரத்து வருது பாருங்கள். நாங்கள் எத்தனை வித்தியாசம் இருக்கோம். அவருக்கு மொழி வேறு, எனக்கு மொழி வேறு. அவருக்கு உணவு வேறு, எனக்கு உணவு வேறு. நாங்கள்லாம் நல்லஞ்சோறு சாப்பிட்டவங்க, அவங்கெல்லாம் சப்பாத்தி. வடநாட்டில் உணவு வேறு, உடை வேறு, மொழி வேறு. ஆக நடவடிக்கை எல்லாத்துலேயுமே வித்தியாசமாக இருந்தால் கூட மனசு ஒன்றி போய் நாங்கள் அவ்வளவு அந்யோன்யமாக ஒருத்தரை ஒருத்தர், என் மகன் சொன்னது மாதிரி கடைசி நாள் வரையில் நாங்கள் இருந்தோம். இறைவன் எங்களுக்கு அருள் புரிஞ்சார். ஆக இன்றைக்கு இந்த நல்ல நிகழ்ச்சிக்கெல்லாம் வந்திருக்கிறீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப மனசு நிறைவாக இருக்குது. இந்த நல்ல நிகழ்ச்சியை ஐயா நடத்தி கொடுக்கறதுக்கு என் தந்தை நீதி அரசர் அப்பா வள்ளிநாயகம், என் குடும்பம், இது என் குடும்ப நிகழ்ச்சின்னாங்க, குடும்ப நிகழ்ச்சியாகவே தான் ஆகிப்போச்சு. அண்ணா வந்து அண்ணாச்சி, அதே மாதிரி அண்ணாச்சி வள்ளிநாயகியா டாக்டர், என் வயிற்றுல பிறக்காத இன்னொரு மகன் சொன்னாலும் ராஜ்குமார் எனக்கு. ஆக நீங்கள்லாம் இருக்கும்போது எனக்கு ஒரு கவலையும் இல்லை. நான் ரொம்ப மனசு நிறைவாக இருக்கேன். என்றைக்கும் என்னோட பொது தொண்டு, என் தந்தை முத்தமிழ் காவலரும் என் கணவரும் எனக்கு ரெண்டு கண்கள். அவங்க விட்டுட்டு போன இந்த எல்லா தொண்டுகளையும் பணிகளையும் நான் உயிரோடு இருக்கிற வரையில தொடர்ந்து செய்யணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு நீங்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். ரொம்ப நன்றி, வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.